நீ கேட்டத எப்படி பார்த்தாலும் நீ வாங்கி தந்திருக்க, சரியா? நீ எப்படி வளர்ந்தையோ அதே மாதிரி என் மக்களாம், சரியா? இதே மாதிரி வளர்ந்து வரணும், சரியா? ஒரு குறை இல்லாம, சரியா? போதுமா உனக்கு? போதுமா? திருப்தி தானே? சரி, என் மக்களுக்கும் ஒரு குறை இல்லாம, ஒரு கோட்டையிலும் ஒரு நோய் நொடி இல்லாம என் மக்கள் இதே மாதிரி காத்து கொண்டு வரணும், சரியா? அதே மாதிரி மேலுக்கும் உனக்கு செழிப்பு வாங்கி தருவேன், சரியா? காத்து வந்தேனா போதுமா?
பெரிய நாயகிபுரம் பத்திரகாளி அம்மன் கோவிலில் புதிதாக sudalai ஆண்டவர், வெண்ணிமலை ஐயன், வேதாளை, காலன், பைரவர் என அனைவருக்கும் கற்சிலை புதிதாக பிரதிஷ்டை செய்யப்பட்டு பூஜை நடைபெற்றது. அப்போது அனைத்து சாமிகளும் வந்து ஆடிக்கொண்டிருந்தனர். திடீரென்று சாஸ்தா சாமியாடியவர் கையில் வாளும் அரிவாளுமாக தோற்றமளித்தார். வாள் அவளுக்குரியதுதான். ஆனால் அவர் இடுப்பில் போட்டிருக்கும் அந்த அரிவாள் சுடலையோடது.
நிப்பாட்டுப்பா, இருக்கிற
பக்தர்கள் தெரியாமல் படப்பில் மாற்றி எடுத்து வைத்தனர்.
உனக்கு சொல்லிட்டாரு. அடியா நீ அடிக்காத. யார் நீ?
உடனே sudalai சாஸ்தாவை நிறுத்தி கேள்வி கேட்க ஆரம்பித்தார்.
எடுத்து எங்க போற?
விளையாட தானே.
தப்பான நாட்டு மக்கா, தப்பான நாட்டு. உன் கூட வரணும், வெளியே விட்டுட்டு வா. இங்க உள்ள மட்டும் கூட்டு வந்து ஆடு, இங்க உள்ள மட்டும் ஆடு.
யாரையும் கூட்டு வரலையா?
அடி மக்கா.
சாஸ்தா சாமியாடும் நபர் ஏற்கனவே கடந்த வருட கொடை விழாவில் மாசான சாமியும் தன்னுடன் அழைத்து வந்தார். மாசானம் சாமியை அம்மா நிறுத்தி நீ உன் கோட்டைக்குள் இருந்து கொள்ள வேண்டும், இங்கே வரக்கூடாது என்று நிறுத்திவிட்டிருந்தார். அதே சந்தேகம் சுடலைக்கு வந்ததால் இன்று அவரை நிறுத்தி கேட்டார். ஆனால் நான் வெண்ணிமலை ஐயன், என்னுடன் யாரும் வரவில்லை, நானும் விளையாடத்தான் செய்வேன் என்றார் சாஸ்தா. அம்மா தற்போது திருநீறு கப்பரையை தன் தலையில் எடுத்து வைத்து ஆட ரெடியாகி கொண்டிருந்தார். இதனால் அந்த பிரச்சனை அப்போது நிறுத்தி வைக்கப்பட்டது. சுடலையும் காலனும் காவல் நிற்க அம்மா திருநீறு கப்பரையை தன் தலையில் தூக்கி வைத்தாள். சாஸ்தா முன்னாடி சென்று அம்மாவுக்கு திருநீறு போட்டு விட்டார்.
அதனைத் தொடர்ந்து அம்மா சாஸ்தாவை அழைத்தார்.
திங்கிழமை முத நாள் வரதான்ப்பா சாஸ்தா, சரியா? அதுக்கப்புறம் நீ படப்பு போட்டுக்க, வந்தா அடிக்க, சரியா? படப்பு போடலாம் தாராளமா, வந்துச்சுன்னா ஆடிடலாம், சரியா? வேற எந்த இதுவும் பண்ணக்கூடாது, சரியாப்பா? யாருக்கும் எதுவும் கேட்கணும்னா கேட்டுடுங்க, சரியா?
கேட்கணும் கேளு.
கேட்டுடுனா கேட்டுடுங்கப்பா. ஏன்டா சரி, என் மகன்டான் சரியா?
அந்த மகன் அங்க.
உனக்கு நான் கோட்டையில் வரும்போது துப்பாட்டி தருவேன், சரியா? இப்போ நான் இதை முடிச்சுட்டு வரேன், சரியா? யாருக்கும் கேட்கணுமாப்பா? இப்போ கேட்கணும் கேட்டுக்க, சரியா?
இதெல்லாம் வெட்டுறதெல்லாம் எடுத்து ஆடக்கூடாது.
அதுக்கு தான்ப்பா நான் சொல்லிட்டு இருக்கேன், அதுக்கு தான் சொல்லிருக்கேன்.
அதான் அந்த சாமி இந்த சாமி வரக்கூடாது.
நீங்க எடுத்து வச்சனாலப்பா இப்பெல்லாம் வருது, சரியா?
எடுத்து அதான் கேட்டு
எடுத்து வச்சேன்னா நீ பிள்ளை கேளு.
கேட்டனா அவளுக்கு கேட்டா ஒரு பிள்ளைகள் கேட்டா அதை எடுத்து கொண்டு வச்சிருக்கு.
அப்போ பிள்ளைகள் கேட்டு பிள்ளைகள் கேட்டு எடுத்து வச்சிருந்தா நீ திங்கிழமை நைட்டோட முடிச்சிருக்கணும், சரியா?
ஆமா, ஆ ஒரு ஃபுல்லா பூசை கொடுக்கல.
நீ திரும்ப திரும்ப கொடுத்துட்டு இருந்தா அப்படிதான் வருவான், சரியா?
அப்ப ஒரு நாள் மட்டும் தான் பூசை கொடுக்கணும். ஏன் ஃபுல்லா கொடுக்காத? அதுல
நீங்க ஏன் மக்கள் ஏன் ஆசைப்படுத்துன்னு கேட்க, மக்கள் ஆசை
மக்கா சொல்லக்கூடாது.
நம்மெல்லாம் கொடுக்கணும்.
ஒரு நாள் சொல்ல கேள்பா.
அதோட நடத்தி இருக்கணும்.
திங்கிழமை நைட்டு ஒருக்கா கேட்டதோட முடிச்சு அந்த பாட்டு வருவா, அதோட முடிச்சிக்க.
அதோட விடுங்க, அது மாதிரி கொடுக்க கூடாது.
நீ செவ்வாய்க்கிழமை அடுத்த நாள் பாட்டு ஆரம்பிச்சு இடையில பாட்டு சாத்தாது பாட சொல்ல வைக்காத.
சாஸ்தா வரக்கூடாது, சாஸ்தா வரக்கூடாது.
செவ்வாய்க்கிழமை சரி புதன்கிழமை சரி, நீ இதோட நிப்பாட்டிக்க. திங்கிழமை நைட்டோட நிப்பாட்டிக்க. நீ படப்ப கொடுத்துக்க.
அது பெருமாள் மட்டும் தான் வரணும்.
இல்லம்மா நான் சொல்லம்ல, நில்லு, சரியா?
சொல்லுங்க. இல்லைன்னா அப்படிதான் சொல்லுவீங்க.
திங்கிழமை நைட்டோட நிப்பாட்டிக்க. செவ்வாய்க்கிழமையும் சரி புதன்கிழமையும் சரி படப்பு போட்டுக்க.
அவ்வளோ சாமியா இருக்கு.
மகா வந்தா வரட்டு, சரியா? அதோட நிப்பாட்டிக்க. எதுவும் கேட்கணும்னா கேட்டு கேட்பான். அப்புறம் நாளைக்கு கேட்கணும் இடம் நினைக்காத, சரிதானப்பா? சரிதானே?
சாஸ்தாவுக்கு அப்ப திங்கிழமை பிறகு படம் போடக்கூடாதா?
திங்கிழமை நீ போட்டுக்கன்னு சொல்லுறேன்.
படப்பு போடலாம், ஆனா சாமி வரக்கூடாது.
திங்கிழமை நீ வர வச்சுக்க, செஞ்சிக்க.
திங்கிழமை போடு போடு. சரியா? திங்கிழமை எனக்கூடாது.
திங்கிழமை வர வச்சுக்க, எல்லாம் செஞ்சிக்க.
ஆ
ஒரு நிமிஷம் கேளுப்பா, கேளு. என்ன கேட்கணும்?
3 நாளும் படப்பு போடுவோம்.
திங்கிழமை
சாமி நாங்க சாஸ்தா தீரத்தை போடக்கூடாது.
நீ படம் சொல்ல கேளு. நீ படப்பு போடு, வந்த ஆட்டிக்க. வந்த ஆர்டர் நான் இல்லைன்னு சொல்லல. வந்த ஆடட்டு பாட்டு மட்டும் நீ அம்மைக்கு படிக்க, அம்மைக்கு பாடிட்டு அம்மை சட்டி அடிக்கிற டைம்ல நீ பாட்டு நீ மகனுக்கு படிக்க சொன்னா என்னப்பா அர்த்தம்?
ஆனா பாட்டு படிக்கணும்.
யார் படிக்க சொன்னா? யார் படிக்க சொன்னா?
ஏ போன வருஷம் நடந்தா நடல, போன கண்காட்சி நீ சரி அப்படிதானா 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 நீ சொல்லு, அப்படிதானா?
நடந்து பாட்டுக்காரி படிச்சான்னா அவட்டெல்லாம் சொல்லணும். யாரா போய் சொன்னாங்களா? ஆமா ஆமா.
சரி கொடுப்பா.
ஆ அடி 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 அடி.
நீ திங்க அடி அடி கேட்டுக்கப்பா, நீ கேட்டுக்க, சரியா?
திங்கிழமை நான் பறந்துருவேன். சரியா?
கேட்டுக்க, ஆ கேட்டுக்க கேட்டுக்க, சரியா?
திங்கிழமை நான் பறந்துருவேன். ஆ அதே போல
திங்களமா நைட் மட்டும்தான். நீ மகன்கிட்ட கேட்டுக்க, என்கிட்ட கேட்கணும் இல்லை, நீ மகன்கிட்ட கேட்டு.
நான் வெளியே போக மாட்டேன். சரியா? என்னை கொடுத்தாலும் என்ன அங்கிருந்து எடுத்து கோட்டைக்குள்ள தான் வச்சிருக்கு. வெளியே சுத்தி பார்க்கவும் போக மாட்டேன், எங்கேயும் போக மாட்டேன். அதனால என்ன திங்கிழமை போதும். அதுக்கப்புறம் படப்பு போடுறதா போடல உங்க விருப்பம். சரியா? நான் வந்து அந்த மகனை ஆட்டணும்னா ஆட்டிவிடுவேன். சரியா?
மகனை செம்மையா வைக்கணும். எல்லாரும் வந்து பிடிச்சி மகன் ரொம்ப தெருவில்.
சரி அடிங்க அடிங்க அடிங்க.
பெரிய நாயகிபுரம் பத்திரகாளி அம்மன் கோவிலில் திங்கள், செவ்வாய், புதன் என்று 3 நாட்கள் கொடைவிழா நடைபெறும். இதில் திங்கள் கிழமை சாஸ்தாவிற்கான பூஜை. அன்று மட்டும்தான் சாஸ்தா பிறந்து வருவார். அதனைத் தொடர்ந்து செவ்வாய், புதன் 2 நாட்களில் செவ்வாய்க்கிழமை மறுபடியும் வருவார். ஆனால் அவர் சாஸ்தாவாக வந்து உடனடியாக பெருமாளாக மாறி ஆடுவார். பெரிய நாயகிபுரம் பத்திரகாளி அம்மன் கோவிலில் பெரியவர் பெருமாளும் இருக்கிறார். அதனை அடுத்து அம்மா, அம்மாதான் இங்கு எல்லாமே. அம்மாவின் கோட்டை இது. இங்கு சுடலை மாடனுக்கு மிகப்பெரிய அளவில் சக்தி இருக்கிறது. அதன் பிறகுதான் சாஸ்தா இங்கே புதிதாக அவருக்கென்று தனி பீடம் அமைத்து தற்போது அவரது சொந்த இடமான உடன்குடியில் இருக்கும் vennimalai sastha கோவிலில் இருந்து பிடிமண் எடுத்து இங்கே பீடம் அமைக்கப்பட்டு தற்போது சிலையும் வைக்கப்பட்டுள்ளது. இதனால் சாஸ்தாவும் இங்கே முக்கியத்துவம் பெறுகிறார். இது சில பக்தர்களுக்கு பல குழப்பங்களை ஏற்படுத்திக் கொண்டே இருந்தது. அவர் எப்பொழுது பெருமாளாக ஆடுகிறார், எப்போது சாஸ்தாவாக ஆடுகிறார் என்ற குழப்பமும் இருந்தது. இதனால் தான் இன்று சுடலையும் சாஸ்தாவை கேள்வி கேட்டார். அம்மா சாஸ்தாவை கூப்பிட்டு சாஸ்தா வாயிலாகவே பக்தர்களின் புலம்பலுக்கும் முற்றுப்புள்ளி வைத்தார். சாஸ்தாவும், அங்கிருந்து என்னை கோட்டைக்குள் நீங்கள் தான் கொண்டு வைத்தீர்கள், நான் கோட்டைக்குள் தான் இருப்பேன், வெளியே செல்ல மாட்டேன். திங்கட்கிழமை நான் பிறந்து வருவேன். மற்றபடி செவ்வாய் புதன் நீ படப்பு போட்டாலும் போடாவிட்டாலும் நான் வர வேண்டும் என்று நினைத்தால் மகனை பிடித்து ஆட்டி வருவேன் அப்படி என்று அவர் ஸ்ட்ராங்காக சொல்லிவிட்டார். அம்மாவும் அவருக்கு உத்தரவு கொடுத்து விட்டார். திங்கட்கிழமை உனக்கு வில்லிசை பாடல் பாடப்படும், அதில் மட்டும் பிறந்து வா, அதன் பிறகு உனக்கென்று தனியாக வில்லுப்பாட்டில் இடம் கிடையாது என்பதையும் அம்மா தெளிவுபடுத்திவிட்டார். பக்தர்கள் சிறு சிறு தவறினால் இந்த குழப்பங்கள் வருகிறது. சாஸ்தா வாளெடுத்து ஆடுவார், ஆனால் அவர் படப்பில் வெட்டறிவால் எப்படி வந்தது? பக்தர்களின் குழப்பங்களுக்கும் புலம்பல்களுக்கும் முற்றுப்புள்ளி அம்மா தனது வாயாலும் சாஸ்தாவின் வாயாலும் முற்றுப்புள்ளி வைத்தார். இங்கு சாஸ்தாவுக்கும் இடம் இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்தி விட்டார்கள். ஆனால் இது அம்மாவின் கோட்டை. அதனை அடுத்து சக்தி வாய்ந்தவராக இங்கு sudalai ஆண்டவர் தான் இருக்கிறார். sudalai ஆண்டவர் ஈசனிடமும் அம்மாவிடமும் வரம் பெற்றவர். அவரை யாராலும் அடக்க முடியாது. ஆடிக்கொண்டிருந்த நேரத்திலேயே அம்மா சாஸ்தாவை கூப்பிட்டு பெருமாளின் பிரம்பை எடுத்து கேட்டார். பெருமாளின் பிரம்பு ஏற்கனவே சாஸ்தாவிடம் தான் இருந்தது. அதனை அம்மாவுக்கு கொடுத்து மகிழ்ந்தார் சாஸ்தா. ஆட்டம் தொடர்ந்தது. sudalai ஆண்டவர், காலன் சுவாமி, சாஸ்தா 3 பேரும் அம்மாவுடன் சுற்றி ஆடிக்கொண்டிருந்தனர். நமது கோவிலில் எந்த குழப்பம் வந்தாலும் அதற்கு உடனடியாக முற்றுப்புள்ளி வைக்குவது நமது அம்மைதான்.
அம்மா திடீரென்று அங்கிருந்த ஒரு பெண் பக்தரிடம், நான் உனக்கு தர வேண்டியதை தந்துவிட்டேன், நீ எனக்கு பிரம்பு சூலம் எடுத்து வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
நான் என் மகனை மாதிரி
தன் மகனுக்கு கொடுத்தது போல் எனக்கும் பெரிதாக வேண்டும் என்று கேட்டார். அம்மா சிரித்த முகத்துடன் காட்சியளித்தார். அம்மாவுக்கு எப்போதும் காவல் sudalai ஆண்டவர் தான்.
நீ கேட்ட எப்படி பார்த்தாலும் நீ வாங்கி தந்திருக்கேன், சரியா? நீ எப்படி வளர்ந்தையோ அதே மாதிரி என் மக்களாம், சரியா? இதே மாதிரி வளர்ந்து வரணும், சரியா? ஒரு குறை இல்லாம, சரியா? போதுமா உனக்கு? போதுமா? திருப்தி தானே? சரி, என் மக்களுக்கும் ஒரு குறை இல்லாம, ஒரு கோட்டையிலும் ஒரு நோய் நொடி இல்லாம என் மக்கள் இதே மாதிரி காத்து கொண்டு வரணும், சரியா? அதே மாதிரி மேலுக்கும் உனக்கு செழிப்பு வாங்கி தருவேன், சரியா?
4 வருடங்களாக தொடர்ந்து சிலை கேட்ட சுடலைக்கு அந்த சிலை கிடைக்காமல் இருந்தது.
காத்து வந்தேன்னா போதுமா?
அம்மா ஒரே வருடத்தில் அதை நிறுத்தி வைத்தாள். அனைவருக்கும் அது உத்தரவும் கொடுத்தாள், சுடலைக்கான சிலையை உடனடியாக செய்ய வேண்டும் என்று. நான் வாங்கி தருகிறேன் உனக்கு என்றார். இன்று பாருங்கள் sudalai எப்படி வளர்ந்து நிற்கிறார் என்று. நீ வளர்ந்தது போல் மக்கள் அனைவரையும், என் கோட்டையில் உள்ள மக்கள் அனைவரையும் நீ காத்து வர வேண்டும் என்று சுடலைக்கு உத்தரவு போட்டாள் அம்மா. அமைதியாய் கேட்டு நின்றார் sudalai ஆண்டவர். அம்மாவின் தலையில் இருக்கும் திருநீர் கப்பரை, கும்பம், தீச்சட்டி என அனைத்துக்கும் காவல் sudalai ஆண்டவர்தான். திடீரென்று ஆடிக்கொண்டிருந்த அம்மன் சாமி நேரே என்னை பார்த்து வந்தார். அவர் என்னிடம் என்ன சொன்னார் என்பதை பார்ட் 4இல் நாம் பார்க்கலாம். Part 4 coming soon.